வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருள் தொடர்பில் வெளியான விசேட வர்த்தமானி. இஸ்ரேலில் 10,000 தொழில் கோட்டா இல்லாமல் போகும் நிலை, சிக்கலில் இலங்கையர்கள். எவருக்கும் சிறப்பு சலுகைகள் இல்லை, சிறை தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் வைத்தியசாலையில் இருக்க முடியாது, பிரதி அமைச்சர் திட்டவட்டம். மருந்துகளை பரிசோதிக்க பல ஆய்வகங்கள், அனுர அரசின் அடுத்த திட்டம். ரோஹிங்கிய அகதிகள் விவகாரம், சிவில் செயல்பாட்டாளர் ஒருவர் CIDக்கு அழைப்பு. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படவுள்ள 50,000 வாகனங்கள். வடக்கில் 3 பொருளாதார மத்திய நிலையங்கள் விரைவில், இளம்குமரன் MP.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள எரிபொருள் வரிகள் தொடர்பில் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் எரிபொருள் வரியை திருத்தாது அதே நிலையில் பேணுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. 2024 ஜனவரி 1ஆம் தேதி முதல் 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 72 ரூபாவும், 1 லிட்டர் ஓட்டோ டீசலுக்கு 50 ரூபாவும், சூப்பர் டீசலுக்கு 57 ரூபாவும் வரியாக அறவிடப்படுகின்றது. இந்த நிலையில் ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி 2025 ஜனவரி 11ஆம் தேதி முதல் தொடர்புடைய வரிகள் அதே முறையில் பேணுவதற்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் விவசாயத்துறையில் 10,000 தொழில் வாய்ப்பு எமது நாட்டுக்கு இல்லாமல் போயுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் ஹோஷல் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் விவசாய தொழிலுக்கு எந்த தகுதியும் இல்லாத நபர்கள் கடந்த அரசாங்கத்தின் அரசியல்வாதிகள் அனுப்பியுள்ளனர். அதனால் குறித்த நபர்கள் அவர்கள் தொழில் புரிந்த இடங்களில் இருந்து தப்பிச் சென்று வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருவதால் இஸ்ரேலில் விவசாயத்துறையில் 10,000 தொழில் கோட்டா எமது நாட்டுக்கு இல்லாமல் போயுள்ளது. பணியகத்துக்கும் அழுத்தங்களை பிரயோகித்து அரசியல்வாதிகள் தங்களுக்கு தேவையானவர்களை இவ்வாறு அனுப்பியிருக்கின்றார்கள். இவ்வாறு செயற்பட்டால் நாடு என்ற வகையில் நாங்கள் அவ்வாறு தொழில் சந்தையை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அதனால் இது தொடர்பில் நாங்கள் முறையான நடவடிக்கை எடுப்போம். இதேவேளை அனைத்து பிரச்சினைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடி இந்த தொழில் கோட்டாவை பெற்றுக்கொள்ள வேலை திட்டம் ஒன்றை தயாரிக்க தீர்மானித்துள்ளோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக மதிக்கப்படுவார்கள். எவருக்கும் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட மாட்டாது. நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய சிறைச்சாலையில் இருக்க வேண்டியவர்கள் சிறைச்சாலையில் இருக்க வேண்டும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அரசியல் அமைப்பின் 12 பிரிவின் பிரகாரம் சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களில் நீதிமன்றத்துக்கு நடந்து செல்லும் அரசியல்வாதி நீதிமன்ற தீர்ப்பின் பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவார். நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய சிறைச்சாலையில் இருக்க வேண்டியவர்கள் சிறையில் இருக்க வேண்டும். அதனை விடுத்து வைத்தியசாலையில் சுகபோகமாக இருக்க முடியாது. சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நபர் அரசியல் அனுசரணையுடன் வைத்தியசாலையில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டது. எவருக்கும் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட மாட்டாது. ஒரு சில கைதிகள் பல மாத காலமாக வைத்தியசாலையில் இருப்பது தொடர்பில் முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். மேலும் ஒரு தரப்பினர் தங்களின் அரசியல் லாபத்துக்காக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். நாடு என்ற ரீதியில் முன்னேற்றமடைய வேண்டுமாயின் அனைவரும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். மக்களும் பாராளுமன்றத்தை தூய்மைப்படுத்தி எமக்கு பெரும்பான்மை பலத்தை வழங்கியுள்ளார்கள். ஆகவே மக்கள் வழங்கியுள்ள ஆணைக்கமைவாகவே செயல்படுவோம் என தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் மருந்துகளை பரிசோதிக்க பல ஆய்வகங்களை நிர்மாணிப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். கண்டியில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர் மேலும் தெரிவிக்கையில், கருப்பு பட்டியலில் உள்ள ஒரு நிறுவனத்தால் மருந்துகள் இறக்குமதி செய்யப்படுவதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்த எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். சுகாதார நிலைமைகள் மதிப்பிடப்படும் பல்வேறு நேரங்களில் இந்த சோதனைகள் செய்யப்பட வேண்டும். ஆனால் முறைப்பாடுகள் இருந்தால் மட்டுமே நாங்கள் அதை தொடர்கின்றோம். அது போதாது. அரசாங்கம் இப்போது இலங்கையில் 1 அல்லது 2 ஆய்வகங்களை நிறுவுவதில் கவனம் செலுத்தியுள்ளது என்றார். வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழுவின் இணைய இணைப்பாளர் ஜான்சன் பிரீராடோவை கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள தலைமை அலுவலகத்துக்கு விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் தெரிய வருவதாவது, அண்மையில் முல்லைத்தீவு கடலில் தமக்கு அடைக்கலம் தருமாறு படகு ஒன்றினூடாக அகதிகள் பலர் வருகை தந்தனர். குறித்த படகில் வந்த சுமார் 100க்கும் அதிகமானவர்கள் விமானப்படையின் கண்காணிப்பில் தடுத்து வைக்கப்பட்டு அவர்கள் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்றது. அவர்களை நாடு கடத்துவது தொடர்பில் பரிசீலிக்கப்பட்டு வந்த நிலையில் அவர்களை நாடு கடத்த வேண்டாம் என முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தது. குறித்த போராட்டத்தில் பங்கு பெற்றிய வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழுவின் இணைப்பாளர் ஜான்சன் பிரீராடோ, மியன்மாரில் பாதுகாப்பு இல்லை, தமக்கு பாதுகாப்பு தருமாறு அடைக்கலம் கோரிய ரோஹிங்கிய முஸ்லிம்களை இலங்கை அரசாங்கம் மியன்மாரிடம் ஒப்படைக்கக்கூடாது என வலியுறுத்தி இருந்தார். அவர்களை இலங்கையிலிருந்து பாதுகாப்பாக இன்னொரு நாட்டிடம் சர்வதேச மனித உரிமைகள் நிறுவனங்களின் கண்காணிப்பில் வைத்து பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தி கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த போராட்டம் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காக கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வு தலைமை அலுவலகத்திற்கு வருமாறு அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கையில் இந்த வருடத்திற்குள் 50,000 வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். கடந்த 5 வருடமாக காணப்பட்ட வாகன இறக்குமதிக்கான தடை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் தளர்த்தப்படவுள்ள நிலையில் தற்போது புதிய வரி கொள்கைகளுக்கு மேலாக வாகன இறக்குமதிக்கான ஏனைய அனைத்து வரிகளும் சேர்க்கப்பட்ட பின்னரான முழு வரியானது 500% அதிகரிக்கக்கூடும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான வரி கொள்கைகளை அரசாங்கம் அறிவித்திருந்தாலும் அதன் நன்மைகள் வாகன விற்பனையாளர்களால் அநீதியான முறையில் பெற்றுக் கொள்ளப்படும் என பொருளியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலைமையை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் தலையிட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கும் அரசாங்கம் அறிவிக்கும் வரி விகிதங்களால் நுகர்வோர் பயனடைய மாட்டார்கள் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதுள்ள வரி கொள்கைக்கு முன்னர் இருந்த வரி கொள்கைக்கும் பாரிய வித்தியாசங்கள் இல்லை. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான வரிகள் சாதாரணமாக 300% 400% இடையில் உள்ளது. இந்த நிலையில் வாகன விற்பனையாளர்கள் வாகன சந்தையில் பாரிய மாஃபியாவை முன்னெடுத்து வருகின்றனர். அத்துடன் குறிப்பிட்ட சில வாகனங்களுக்கான விலை முகாமத்துவத்தை பேணி வருகின்றனர். இதன் காரணமாக நுகர்வோர் பயனடைய மாட்டார்கள். ஆகையால் தற்போதுள்ள வரி கொள்கைக்கு அமைய வர்த்தகர்களும் இடைத்தரகர்களுமே பயனடைவார்கள் என வசந்த அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் வடக்கில் 3 பொருளாதார மத்திய நிலையங்களை அமைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் தெரிவித்துள்ளார். புங்குடுதீவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, வடக்கில் அமைக்கவுள்ள 3 பொருளாதார மத்திய நிலையங்களில் ஒரு பொருளாதார மத்திய நிலையத்தை மாங்குளத்திலும் மற்றொன்று பரந்தன் ஆனையிறவை மையப்படுத்திய இடத்திலும் அமைக்கவுள்ளோம். அத்துடன் மூன்றாவது பொருளாதார மத்திய நிலையத்தை பலாலியில் அமைக்க திட்டமிட்டுள்ளோம். கடந்த அரசாங்கத்தை விட எமது அரசாங்கத்தில் கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் கல்விக்கு மேலும் அதிக நிதியை ஒதுக்கி கல்வித்துறையை மேம்படுத்துவோம். நாட்டை விட்டு செல்வோர் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகின்றது. நாங்கள் நமது நாட்டினுள்ளேயே தொழில்துறைகளை உருவாக்கும் போது மாணவர்களும் இங்கே கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தங்கத்தீவாக இருந்த தீவகம் கடந்த ஆட்சியாளர்களின் திறனற்ற ஆட்சி காரணமாக தகரத்தீவாக மாற்றம் பெற்றுள்ளது. சுற்றுலாத்துறை தீவகத்தில் அபிவிருத்தி செய்வதனூடாக வருமானத்தை ஈட்டிக்கொள்ளும் இடமாக மாற்றுவதனூடாக தீவகம் மீண்டும் செந்தளிப்பு பெறும் என்பதுடன் தீவகத்தை மீண்டும் தங்கத்தீவாக மிளிர வைப்போம். தொழில்துறையை இங்கேயே உருவாக்கி உழைத்து உண்ணக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவோம். கடந்த காலத்தில் மனித வளம் சிறந்த முகாமைத்துவம் இல்லாமையால் வீணடிக்கப்பட்டது. ஆனால் இனி நாங்கள் மனித வளத்தை சிறந்த முறையில் திட்டமிட்டு நிர்வகித்து நாட்டை கட்டியெழுப்புவோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.